இன்றைக்கி என்ன சமையலோல நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா araikeeraiparupusadam செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். araikeeraiparupusadam செய்ய தேவையான பொருட்கள்: அரைக்கீரை இரண்டு கைப்பிடி அளவு, வேக வைத்த சாதம் இரண்டு டம்ளர், வேக வைத்த துவரம்பருப்பு அரை கப், வேக வைத்த சிறுபருப்பு அரை கப், புதினா இலை அரை கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், வெங்காயம் இரண்டு, பச்சை மிளகாய் மூன்று, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, மல்லி இலை அரை கைப்பிடி அளவு, கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் மூன்று, பூண்டு பத்து பல், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. araikeeraiparupusadam செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் என்ன செய்வோம்? தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், அது மாதிரி சில நேரத்துக்கு இல்லைன்னா பொடி வச்சு இந்த பொடி சாதம் அப்படிலாம் புதுசு புதுசாக செய்வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அரைக்கீரையை வச்சு எப்படி பருப்பு சாதம் செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த அரைக்கீரை வந்து நார்மலாக வந்து என்ன நல்லா வதக்கி தான் நம்ம வீட்டில் சாப்பிடுவோம். இது வந்து பச்சையாக கூட சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா அது வந்து சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ஒன்றுமே செய்யாது. இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. நிறைய வகையான கீரை இருக்குது. நீங்கள் இந்த அரைக்கீரை இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு, அதாவது தண்டங்கீரை இது மாதிரி கீரைகளை வச்சு கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த சாதத்தை செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் என்ன செய்ய போகிறேன்னா அரைக்கீரை, இதில் கொஞ்சம் பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், இதில் மல்லி இலை, புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துடலாம். ஏன்னா இதெல்லாம் சேர்க்கும் போது என்ன ஆகும்னா அந்த சாதத்துக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதனால் நம்ம இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதை என்ன செய்யப்போம்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இங்கே அந்த அரைக்கீரை இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம்.
நீ வந்து நெய் ஊற்றுனா கூட என்ன ஆகும்னா சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். நான் அங்கே வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், அதோட வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டிஷ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்காவில் என்னோடய ஃப்ரெண்டு இருக்கார். அவர் என் கூட இருக்கும்போது ஒரு நாள் என்ன செஞ்சேன்னா, இப்படி வந்து பருப்பு சாதம் நான் வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அவன் சொன்னான், நீ வந்து என்ன செய்யணும், இது மாதிரி கீரை போட்டு செஞ்சு பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா. இதுக்கப்புறம் அவன் தான் சொல்லி கொடுத்தது இது. ஏன்னா வந்து அந்த கீரையை வந்து அரைக்கீரையை வதக்கிட்டு அந்த பேஸ்ட்லாம் சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்துச்சு. ஸோ அதை தான் நம்ம இப்போ செய்கிறோம். இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இந்த அரைக்கீரையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். அரைக்கீரைலாம் ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் என்ன செஞ்சிட்டேன்னா, நான் அரைக்கீரை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் லைட்டாக வதங்கினாலே போகிறோம். ஒரு நம்ம வந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் எவ்வளோ அரைக்கீரை போட்டேன், கடைசியில் எவ்வளோண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால் இந்த அரைக்கீரையும் சேர்த்தாச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இதே நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த அரைக்கீரை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா என்ன ஆகும்னா அதோடைய பச்சை கலர் வந்து போயிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இதே நேரத்தில் இங்கே வந்து என்ன செய்யப்போறேன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து வேணும்னா கடைசியில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா, சிறுபருப்பை வந்து வேக வச்சுருக்கேன், அந்த இதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதில் துவரம்பருப்பு அதையும் வேக வச்சது இதையும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த லெபனீஸ் ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, அதில் வந்து ஒரு அஞ்சு வகையான பருப்பை வந்து சேர்த்து இந்த சாதம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா, ஒரு ரெண்டே ரெண்டு பருப்பை தான் இதில் சேர்த்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த கீரை பருப்பெல்லாம் சேர்ந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? நம்ம நார்மலாக என்னென்னா, அந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கும்போது நீங்கள் கலர்ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்தீங்கன்னா உடனே சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வேக வச்சுருக்கிற இந்த அரிசியை இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம என்ன செய்ய போகிறோம், அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்கள் வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து கீரையை வதக்கி கொடுத்தீங்கன்னா சில பிள்ளைங்க சாப்பிடாது. ஆனால் நீங்கள் வந்து இப்படி அரைச்சிட்டு தெரியாமல் நம்ம வந்து கீரையும் சேர்த்து வதக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஆனால் கிளறும் பொழுது ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப அப்படி போட்டு இது பண்ணிங்கன்னா பிசைஞ்சிடாதீங்க. பிசைஞ்சிங்கன்னா அந்த சாதம் வந்து உடஞ்சிரும். அதனால் ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போது நம்மளுடைய araikeeraiparupuSadam வந்து தயாராகிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.